சர்வம் முருகார்ப்பணம். பரணி ஆஸ்ட்ரோ டிப்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போனா தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாளயபட்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். மகாலயம் அப்படின்னா ஒரு பழைய பழமொழி சொல்லி வச்சுக்கோங்களேன். மறைந்தவர்களுக்கு மகாலயம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இதை வச்சு உங்களுக்கு பாதி புரிஞ்சிருக்கும் மகாலயம்னா என்னன்னு. மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல். சரிங்களா? பட்சம், பட்சம் என்றால் 15 நாள்னு பொருள். அப்போ மகாளய பட்சம்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். புரட்டாசி வளர்பிறை பிரதமை தேதியிலிருந்து அமாவாசை வரலான 15 நாட்கள் முன்னோர்கள் வந்து பிதிர்லோகத்திலிருந்து இங்கே வந்து பூமியில தங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அந்த தங்கக்கூடிய நாட்களை தான் நம்ம மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இக்காலத்துல வந்து ஜாதி மத வேறுபாடின்றி முன்னோர்கள் ஆத்மா சாந்தடைய நம்மளால முயன்ற வழிபாடு செஞ்சா இந்த முன்னோர்களால் சாபம் ஏற்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் முன்னோர்கள் சாபம் இல்லாமல் இருக்கும். அடுத்து இந்த குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறவங்க, முன்னோர் சாபத்தால் ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மகாளயபட்சம் நாளில் நம்ம வந்து ஈஸியாக திதி கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கறதோட பயன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் விட இந்த நாளில் கொடுக்குற பயன் அதிகமாக இருக்கும். இந்த காலம் வந்து முன்னோர் வழிபாடுக்கு தான் ஏற்றது. சரிங்களா? கரெக்டாக யாராச்சும் நம்ம கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். புரட்டாசி வளர்பிறை பிரதம தேதியிலிருந்து அமாவாசை வரையிலான 15 நாட்கள். சரிங்களா? இந்த 15 நாட்கள் தான் இந்த திதி மகாலயம்னு இருக்கும். மகாலயம் பட்சம்னு இருக்கும். சரிங்களா? கேலண்டர் இது வந்து வாரிசு என்று தவிப்பவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடையுது, அதில் எளிதில்லை. சரிங்களா? சிலருக்கு வந்து ரொம்ப துர்மரணம் அந்த மாதிரி ஏற்பட்டு கூட சிலரோட ஆத்மா இருக்கும். அது வந்து சாந்தி அடைய ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த டயத்தில் நம்ம வந்து திதி கொடுத்தோம்னா அந்த ஆத்மாக்கள் வந்து எளிதில் சிரமங்கள் எதுவும் இல்லாமல் சாந்தி அடைஞ்சிடும். அதற்கான புண்ணிய பலத்தை நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆத்மா சாந்தி அடையுதுன்னா அதுக்குள்ளான புண்ணிய பலம் வந்து அதுக்கு திதி கொடுத்தவங்களுக்கு தான் அது வந்து சேரும். சரிங்களா? மகாலயத்தில் ஒரு அமாவாசை அன்னைக்கு சிறப்பானது. அதுவும் சனிக்கிழமை வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பானது. சரிங்களா? அன்றைய தினம் பித்ருக்களுக்கு வந்து பசி தாகம் அதிகம் இருக்கும். அதை போக்க வந்து கருப்பு எள் கலந்த தண்ணீரை வந்து தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரம் சொல்லுது. தர்ப்பணம் என்றாலே திருப்திப்படுத்தல்னு தான் அர்த்தம். அதனால தர்ப்பணம் கொடுக்கணும் நம்ம வந்து மூதாதையர்களை திருப்திப்படுத்துறோம். அன்னைக்கு அந்த சடங்குல வந்து தர்ப்பப்பின் மேல் விடும் எள்ளு, அரிசி, நீரும் அவங்க வந்து பல நாட்கள் உட்கொண்டிய அனைத்து உணவுகளுக்கும் அவங்களுக்கு பசியாக போய் சேரும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரம் சொல்லுது. இதை நம்ம செய்ய வேண்டியதுங்கிறது முக்கியமானு கேட்டால் ஆமாம், நம்ம சாஸ்திரப்படி இது நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு கடமை. இந்த கடமையிலேருந்து நம்ம பின்வாங்கும் போது அதனால சில சாபங்கள் நமக்கும் நம்ம வம்சாவளிக்கும் வந்துதான் செய்யும். சரிங்களா? இதை சரிவர செயல்கிட்ட என்ன ஆகும்னா முன்னோர்களின் ஆன்மா வந்து வருத்தம் விட்டு சாபம் விடும். அவங்கள வந்து நம்ம கண்டுக்கல அப்படிங்கிறதுனால அது சாபம் விடாது. தலைமுறை தலைமுறையா இது வந்து தொடரும். ஜாதகத்துல இது வந்து கடுமையான தோஷமா பிரதிபலிக்கும். சிலவங்க வந்து ஜாதகத்தை காட்டும்போது சொல்லுவாங்க முன்னோர் சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அந்த சாபம் வந்து குடும்பத்தை வந்து ரொம்பவே பாதிக்கும். அகால மரணங்கள் இருக்கும் அந்த குடும்பத்துல, மனநல பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, மனக்கோளாறுகள் இருக்கும், வறுமை இருக்கும், சந்ததி இல்லாம போகும். இப்படி பல இன்னல்கள் இடர்கள் இப்போ ஏற்படுத்திட்டே இருக்கும் கூடியது இந்த முன்னோர்கள் சாபம். இந்த சாபங்கள் நம்ம தனி வகையில கூட முன்னோர்கள் சாபம்னு சொல்லி, பித்ரு சாபம்னு சொல்லி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சாபங்கள் வரிசையாக அந்த பித்ரு சாபத்தை பற்றி நம்ம அதை சொல்லியிருக்கோம். அப்படி அந்த செஞ்சும் தீராத சாபங்களை தீர்க்கக்கூடியதுதான் இந்த மகாலயம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மகாளயபட்சங்கிறது அதனால தீர்க்கக்கூடிய துர்மரணங்கள்னு சொல்லுவாங்களா, அந்த தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க, ஆசைகள் நிறைவேறாம இருந்தவங்க, அப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அதையும் நிவர்த்தி பண்ணக்கூடியதான் இந்த மகாலயம். சரிங்களா? இந்த காலத்துல வந்து அன்னதானம் செய்யலாம். இது வந்து பல தோஷத்தை நீக்கும். சரிங்களா? அதேமாதிரி இறந்தவரோட திதி தெரியாது, அவர் இருந்த டைம் ஆண்டு எதுவுமே தெரியாது அப்படிங்கவும் இந்த காலத்துல திதி கொடுக்கலாம், அந்த பலன் வந்து அடையும். சரிங்களா? ஆர்வாரிசு இல்லாம இருக்கக்கூடிய பெண்கள் வந்தும் இந்த அருகில் உள்ள சிவனார் ஆலயத்தை வந்து மோட்ச தீபம்னு ஒன்று, அதை ஏற்றி ஆன்ம சாந்தி செய்யலாம். அதனால வந்து கடுமையான பிதிர்தோஷம் நீங்கி நம்ம வந்து ஆண் குழந்தைகள் பிறகு இந்த சந்ததி வந்து வளர ஆரம்பிக்கும். திலகோமம், தர்ப்பணம், அன்னதானம் செய்து தீர்க்கலாம். இதுல வந்து பல பித்ரு பூஜைகளே இந்த டயத்துல நம்ம செய்யலாம். சரிங்களா? தாத்தாவுக்கு, பெற்றோர்களுக்கு, தாத்தா பாட்டிக்கு அப்படின்னு சொல்லி இந்த வம்சாவளிக்கு எல்லாத்துக்குமே பித்ரு பூஜைகள் இந்த டைம்ல நம்ம செய்யலாம். இவர்கள் தவிரனா சாந்தியடை சிமைப்படுற ஆத்மா 18 வயதுக்கு மேற்பட்ட மகன், மகள், அத்தை, பெரியப்பா, சித்தப்பா இன்னும் பலர் வந்து வளையத்துல இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயும் இந்த இறந்துருப்பாங்க. இந்த 18 வயசுக்கு மேற்பட்டவங்க திருமணமாகாம இறந்திருக்கலாம். ஆசையோட அவங்களுக்கும் பிண்டம் வச்சு இந்த நாள நம்ம வழிபடலாம். வழிபட்டீங்கன்னா அவங்களோட ஆத்மாவும் முக்தி அடையும். சரிங்களா? முக்தி அடையாம பல ஆத்மாக்கள் வந்து துர்ஆத்மாக்களா பூலோகத்துல உலவிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த ஆத்மாக்கள் வந்து துன்புறாது. இல்லை எனக்கு இப்படி என்னால் அன்னதானம் போட்டுக்க முடியாது, தர்ப்பணம் கொடுத்துக்க முடியாது, என்கிட்ட காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு எளிமையான வழி சொல்றேன். ஒன்றும் இல்லை, அந்த டயத்துல பசுமாட்டிற்கு ஒரு 9 வாழைப்பழங்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? அதுவே பெரிய புண்ணியம் தான். அந்த டயத்துல, அதாவது மகாளயபட்சம் டயத்துல இருந்து 15 நாள் கொடுத்துருங்க. அந்த டயத்துக்குள்ள முடிஞ்சா 15 நாளும் கொடுங்க. முடியாதவங்க அந்த சனிக்கிழமை மட்டும் பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு புண்ணிய தலங்கள் கூட கடல், நதி அப்படி ஏதாவது சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோயிலில் போய் குளிச்சுட்டு சூரியன் நமஸ்காரம் செஞ்சுட்டு அமாவாசை அன்னைக்கு காலையில சூரியன் உதித்து போது அந்த கடல் தண்ணீரையோ அந்த புண்ணிய நதிகளோட நீரையோ எடுத்து வந்து தீர்த்தமா வீட்டுல இருக்காங்களா அவங்களுக்கு குடிக்க கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத அந்த வீட்டுல தொளிச்சு விடணும். இதனால வந்து தோஷங்கள் அந்த வீட்டுல இருந்தாலும் சாபங்கள் இருந்தாலும் அது வந்து விலகிரும்.
பாவங்கள்ல பெரிய பாவம் வந்து பித்ருக்கள் கர்மாவை நினைச்சிருப்பதுல ஒண்ணு. சரிங்களா? இந்த சாபத்துல பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம்ல, அதுலயே நம்ம இதை சொல்லியிருப்போம். ஏன்னா முன்னோர்கள் வந்து நமக்காக உழைச்சி நமக்காக வாழ்ந்தவங்க. அவங்களோட சாபங்கிறது நமக்கு கண்டிப்பா மனிதனா பிறந்த ஒவ்வொருவரும் அந்த சாபம் எடுக்கக்கூடாது. இந்த கடமையை கரெக்டாக நம்ம செஞ்சு ஆத்மா சாந்தி அடைய உதவணும் உங்களுக்கு. அதை செய்தவரோட குடும்பம் வந்து கண்டிப்பா மேலோகத்துல அவங்களோட மூதாதையர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்ல முறையில் அந்த குடும்பத்தோட வளர்ச்சிங்கிறது இருக்கும். சரிங்களா? இந்த பித்திருக்களுக்குன்னு சில தெய்வங்களும் உண்டு. அது வந்து எப்படி சொன்னா, பிரம்மாவிட்ட வந்து ஒரு தேவர்களை சிலர் சந்திச்சு பூஜை விவரங்களை பத்தி கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்லி கொடுத்த இது தப்பா புரிஞ்சுட்டு தப்பா அந்த பூஜை செஞ்சதுனால பிரம்மனோட சாபம் ஏற்படுது. இந்த சாப விமோசனத்துக்காக அவங்க மறுபடியும் பிரம்மனை நோக்கி இருக்கும்போது தேவர்கள் அவர்களை புத்திரர்களே என்று அழைக்க, அதுல வந்து பிரம்மன் மகிழ்ந்து அவர்களை புத்திரர்களாகவே ஏற்றுக்கிட்டார். இதனாலதான் அவர்களை வந்து பித்திருக்கள் என்ற பெயரில் அழைக்க ஆணையிட்டார். அது யாரெல்லாம்னா கவியவாகனன், அனலன், சோமன், யாமன், அரியமான், அக்னிஸ், வார்த்தன், பரிசகிஸ்தன் ஆகிய 7 மகன்கள் வந்து பித்திருக்களாக வந்து ஆக்கப்பட்டாங்க. இந்த தர்ப்பண பலனை வந்து பித்ருத்தேவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள செய்வது இவங்க தான். நமக்கு புண்ணியத்தை தர்றதும் இவங்க தான். இந்த மேற்படி சொன்ன 7 பித்ருமார்களும் பித்ருதோஷம் விலகவும் இவங்க காரணமா இருப்பாங்க. சரிங்களா? அப்பேற்பட்டவங்களுக்கு ஏற்ற நாள் தான் அந்த 15, நம்ம மகாளயபட்சம் வரக்கூடிய அந்த 15 நாட்கள். அதனால இவங்க மூலமா நம்ம வழிபடுறதுனால எவ்வளவு பெரிய பித்ருதோஷமாக இருந்தாலும் அதை நீங்கிடும். ஒவ்வொருக்கும் ஏற்ற தர்ப்பணங்களும் தனித்தனியாக செய்யலாம். சரிங்களா? தர்ப்பணங்கள் வந்து நிறைய இருக்கு. சுமங்கலி தர்ப்பணம், சங்கலி தர்ப்பணம், விதுவா மங்கல்யம், சாந்த மங்கல்யம் நிறைய இருக்கு. சரிங்களா? துர்மர்ம சாஸ்திரத்துக்கு இருக்கு. இதுல வந்து நம்ம பொதுவா தெரியாதவங்க தர்ப்பணம்னு பொதுவா கொடுத்தாலே போதும். அந்த நாள்ல முக்கியமா சனிக்கிழமை கொடுத்தா ரொம்ப சிறப்பு. அதுலயும் முடியாதவங்க நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழங்களை கொடுங்க. இந்த கொடுக்கறது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. இந்த டயத்துல நம்ம இதை செய்யக்கூடியது வந்து நம்ம அடுத்த வாரிசுகளை வந்து பாதிக்காது. இந்த வினைகள் வந்து இதோட அர்த்தம். சரிங்களா? இது வந்து நமக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம இந்த டயத்துலேயே பண்ணிட்டோம்னா அடுத்து சிலவங்க குழந்தை உண்டாயிருப்பாங்க அந்த டயத்துல. அந்த குழந்தைகளுக்கு ஜாதக ரீதியா அந்த சாபங்கிறது வராது. சரிங்களா? இதான் மகாலய பட்சங்கிறது. இந்த மகாலய பட்சத்தை வந்து நம்ம ஒரு உன்னதமா உங்களுக்கு சொல்லணும்னா கருட புராணத்துல கூட அந்த மகாலய பட்சத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த 15 நாள் செய்யக்கூடிய காரியங்களை பத்தி அதுல சொல்லப்படும். அப்போ நீங்க அதிலே புரிஞ்சுக்கலாம், பித்ருக்கள் சாபமோ முன்னோர்கள் சாபமோ இருக்கவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய உன்னதமான நாள். சரிங்களா? அதனால இந்த நாளை மிஸ் பண்ணாம நான் சொன்ன மாதிரி உங்களால் முடிஞ்சதை செஞ்சு இந்த சாபத்தை விலக்கி நலமோடு வாழ முருகன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்பதான் தினமும் வரக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.